மாறன் சீரியலில் அட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விசி வந்து சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம், லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம வீரா வந்து கண்மணிக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. நீ என்ன நினச்சிக்கிட்டு இருக்காக்கா, நீ இப்படியெல்லாம் பிரச்சனை பண்ணாத, என் கையால் உனக்கு டீ போட்டு கொடுத்தா நல்லா இருக்கும்ல, நான் வேணால் உனக்கு டீ போட்டு எடுத்துகிட்டு வரட்டா அப்படின்னு சொல்லி நக்கலாக கேட்டோன்னே கத்துறாங்க கண்மணி. அதுக்கும் மேலே வந்து கத்துறாங்க நம்ம வீரா. இனிமேட்டு அக்கா தங்கச்சிங்கிற பாசெல்லாம் கிடையவே கிடையாது. நான் இனிமேட்டு மாறனோட பொண்டாட்டி, நான் இனிமேட்டு மாறனோட பொண்டாட்டியாக தான் நான் உன்கிட்ட பேசுவேன். இனிமேட்டு அக்காங்கிற பாசத்தை எதிர்பார்த்து என்கிட்டலாம் வந்து விளையாட்டை காட்டாத. மாறனோட பொண்டாட்டியாக இருந்து நான் உனக்கு பிரச்சனை மேலே பிரச்சனை வந்து கொடுப்பேன். நீ வந்து வெளி உலகமே பார்க்காதவ, ஆனால் நான் வெளி உலகம்லாம் தெரிஞ்சுக்கிட்டு ஆட்டோலாம் ஓட்டி சவாரியெல்லாம் போயிட்டு வருவேன். என்கிட்ட மோகனன்னு வச்சுக்கேன், நீ ஒரு படி யோசிச்சேன்னா நான் எட்டாவது படியில் நிற்பேன், நீ எட்டில் நின்னனா நான் பதினாறில் நிற்பேங்கிற மாதிரி மாஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க நம்ம வீரா அந்த இடத்துல. ஏய், நான் உன்னோட அக்கா, சும்மா எப்போ பார்த்தாலும் அக்கா அக்காங்கிற, பின்ன நான் என்ன உன்னை தங்கச்சி நான் சொன்னேன்? ஏதோ என்னை விட ரெண்டு வயசு பெரியவளாக இருக்க, அவ்வளோதானே. அது என்னமோ பெருசாக வந்து சர்டிஃபிகேட் வாங்கின மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்க அடிக்கடி. நான் தான் சொல்லிட்டேன்ல இனிமேட்டு வந்து மரியாதைலாம் கிடையாதுன்னு, நான் மாறனோட பொண்டாட்டிங்கிற மாதிரி வீரா வந்து வார்த்தைக்கு வார்த்தை வந்து சொல்கிறாங்க. மாறனை பற்றி இருக்கிற விஷயம்லாம் ஒன்று ஒன்றா வெளியில் வரதுனால அவங்க மாறனை பற்றி நல்லா புரிஞ்சுக்கிட்டு இது மாதிரில மாறனுக்கு சப்போர்ட்டிவாக வந்து பேசுகிறாங்க. என்னடி ஆவுன்னா வந்து இப்படியே வந்து பேசிகிட்டு இருக்க, என்கிட்டயே சவாலா? இந்த கண்மணிக்கிட்ட சவால் போட்டு யாரும் பார்த்ததில்ல, இனிமேட்டு நீ பார்ப்ப. நானும் தங்கச்சியாச்சேன்னு தான் யோசித்தேன், மற்றபடி ஒன்றும் இல்லை, நான் என் ஆட்டத்தை வந்து ஆரம்பிக்கிறேங்கிற மாதிரி சூப்பராக வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் வந்து சவால் விட்டுக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சரி நம்ம ஆட்டோ வந்து ஓட்டுவோம், நமக்கு மனசு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு வீரா மாட்டுக்கும் ஆட்டோ எடுத்துகிட்டு அப்படியே வந்து வெளியில் வந்து போகிறாங்க. ஒரு பக்கம் மாறனுக்கு ஏதோ ஒரு விஷயம் சந்தேகமாகவே இருக்குது. என்னடா அது, இந்த வீரா வந்து எங்கே போகிறா ஏது போகிறானே தெரிய மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப பிருந்தா வந்து ஃபோன் அடிக்கிறாங்க நம்ம மாறனுக்கு. மாமா, அக்காவுக்கும் உங்களுக்கும் எதுவும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நம்ம பிருந்தா. என்னம்மா சொல்கிற, எனக்கும் அக்காவுக்கும் என்ன பிரச்சனை இருக்க போகுது, அதெல்லாம் ஒன்றும் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, இல்லை மாமா நான் அக்காவுக்கு ஃபோன் அடித்தேன், அக்கா எடுக்கவே இல்லை, அவள் ஆட்டோ ஓட்டிகிட்டு இருக்கான்னு எனக்கு கேள்விப்பட்ட மாமா அப்படின்னு சொல்லும்போது, அப்படியா என்கிட்ட சொல்லலம்மா, ஒருவேளை உங்கள் கூட வந்து சண்டை போட்டுட்டு வெளியில் எங்கேயும் போயிட்டாலோ? அப்படியெல்லாம் இல்லை, சரி நான் என்ன ஏதுன்னு பார்க்குறேங்கிற மாதிரி சொல்கிறப்ப, பாண்டியனோட ஆட்டோ என்னடா லைனில் வந்து போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லி பாண்டியனோட ஃப்ரெண்டு வந்து பார்க்குறாங்க. பார்த்தோன்னே வேக வேகமாக வந்து வந்துட்டுருக்காங்க அந்த இடத்துல. என்னம்மா நீ இங்கே இருக்கியே அப்படின்னு சொல்லும்போது, எனக்கு ஏகப்பட்ட விஷயம்லாம் வந்து இப்போ தான் வெளியில் வந்து தெரியுதுண்ணா, அதனால் நீங்கள் கவலைப்படாமல் இருங்க. ஆமாம்மா, பாண்டியன்கிட்ட வந்து எங்களுக்கு மன உளைச்சலாக இருந்துச்சுன்னு வச்சுக்கியேன், நாங்கள் வந்து பேசுவோம். அவன் தான் வந்து பணம் காசுலாம் வந்து அவனாலையும் கொடுக்க முடியாது, எல்லாரும் ஒரே கஷ்டத்தில் தானே இருக்கோம். ஆனால் அவன் பேசுகிறதெல்லாம் பார்த்தா நாங்கள் ரொம்ப உற்சாகமாக அடுத்த நாள் வந்து அதை விட அதிகமாகவே வந்து சம்பாதிப்போம், குடும்பத்தையும் நல்லபடியாக பார்த்துப்போம், பாண்டியன் சாதாரண ஒருத்தன் இல்லைம்மா அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கிறப்ப நானும் ஏகப்பட்ட சந்தேகத்தோடு தான் இருந்தேன். ஆட்டோ ஓட்டினோன்னே எனக்கு எல்லாத்துக்கும் வந்து விடை கொடுத்துட்டாங்க பாண்டியன் வந்து இந்த ஆட்டோ மூலியமாகவே. அப்படியாம்மா சரிம்மா அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கிறப்ப இவர் இருக்கார்ல அன்பழகன், அவர் வந்து ரெண்டு மூணு பேரை வந்து ஒரு இடத்துக்கு வந்து அனுப்பிச்சி வைக்கிறாங்க. இது மாதிரி யார் வந்து கண்மணி விவகாரத்தில் சம்மந்தப்பட்டிருக்கா அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிறதுக்காக தான். ஏன்னா அவங்களுக்கு மேலே இருக்கிறவங்க என்னையா நினச்சிக்கிட்டு இருக்க, நீ வந்தோடனே இந்த இது விஷயத்தில் வந்து ரொம்ப மூக்கம் நுழைச்ச, சரி நானும் என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கலான்னு பார்த்தா கடைசியில் என்ன ஆச்சு, இதெல்லாம் உனக்கு தேவையா, எதுக்கு தேவையில்லாம பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்க அந்த குடும்பத்தோட, எனக்கு என்னமோ வந்து நீ தான் வந்து ஏதோ சொல்லியிருக்கிற மாதிரி தெரியுது, இன்னொரு வாட்டி ஏதாவது பர்ஃபார்ம் பண்ணேன்னு வச்சுக்கியேன் அதுக்கப்புறமேட்டுக்கு ஒன்னால் இந்த வேலையில் வந்து இருக்க முடியாது பார்த்துக்கன்னு சொல்லிட்டதுனால செமையாக கடுப்பாயிட்டாங்க. கண்மணிக்கே தெரியாமல் யாரோ ஒருத்தவங்க வந்து இது மாதிரி பண்ணியிருக்காங்க, அது யார் என்ன ஏதுன்னு நான் கண்டுபிடிச்சே தீர்வேன் தான் நாலஞ்சு பேரை வந்து ஒரு இடத்துக்கு வந்து அனுப்பிச்சி வச்சுருக்காங்க. மேடம் இது மாதிரி தெரிஞ்சுக்கணும், அதெல்லாம் சொல்ல முடியாதுயா போயா அப்படின்னு சொல்லிடுறாங்க. சார் சொல்ல மாட்டேங்கிறாங்க. என்னடா ஏதாவது ஒன்று சொன்னாதான் நீங்கள் செய்வீங்களா, போங்கடா இது மாதிரி செய்யுங்கடான்னு. மேடம் இதை வச்சுக்கோங்க ஏதாவது பாருங்க அப்படின்னு சொல்லும்போது யார் வந்தால் போனாங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜில் வந்து பார்க்குறாங்க நம்ம வீரா தான் வந்திருக்காங்கன்னு. ஆனால் இவங்களுக்கு தான் வீரானா யாருன்னு தெரியாதுல்ல. உடனே மேடம் நான் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டா? சரிப்பா சீக்கிரம் எடுத்துக்கப்பா அப்படின்னு சொன்னோன்னே ஃபோட்டோ வந்து எடுத்துக்கிறாங்க. சார் நீங்கள் சொன்ன மாதிரியே வந்து யார் என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். யார்ரா முதல்ல அது? சார் ஒரு பொண்ணு அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. உடனே சரிடா பார்த்துக்கடா அப்படி அப்படின்னு அன்பழகன் வந்து சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. டேய் என்னடா சொன்னார், அவர் என்ன செய்ய சொன்னாரோ அதை தான் வந்து இப்போ கண்டினியூவாக வந்து பண்ண சொல்லியிருக்காரு. அப்படியா, சரி யார் என்ன ஏதுன்னு முதல்ல தெரிஞ்சுக்கலான்னு சொல்லிட்டு இவங்களும் வந்து வெளியில் வந்து நின்றுட்டுருக்காங்க. டேய் நம்ம தேடுற பொண்ணு அதானடா அப்படின்னு சொல்லும்போது ஆமாம் அப்படின்னு சொல்லும்போது வா என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வந்துடலான்னு சொல்லி பேசலான்னு இருக்கிறப்ப பாண்டியனோட ஃப்ரெண்டுக்கிட்ட வந்து பேசி முடிச்சுட்டு நம்ம வீரா மாட்டுக்கும் அங்கேருந்து கிளம்புறாங்க ஆட்டோ எடுத்துகிட்டு. தம்பி யாருப்பா நீ அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து விசாரிச்சிட்டு இருக்காங்க. நான் யாராக இருந்தால் உங்களுக்கு என்ன, எங்கேயாவது போகணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க பாண்டியனோட ஃப்ரெண்டு. அப்பன்னு பார்த்து இப்போ ஒரு பொண்ணு போச்சுல்ல, அதை பற்றி இருக்கிற விஷயம்லாம் தெரிஞ்சுக்கணும், யாரா நீங்கள் இப்படியெல்லாம் வந்து கேட்குறீங்க, அப்புறம் நான் வேறு யாருக்காவது ஃபோன் அடித்து சொல்லிவிடுவேன்னொன்னே, ஓ அதிகாரிக்கு ஃபோன் அடித்து சொல்லிடுவியா, டேய் பார்த்துக்கடா அப்படின்னு சொன்னோன்னே டிஷும் டிஷும் பண்ணுறாங்க. பாண்டியனோட ஃப்ரெண்டு அப்படியே வந்து உட்காந்துடுறாங்க. மாறனுக்கு இந்த தகவலை வந்து சொல்லிடுறாங்க. அவங்க மாட்டுக்கும் பைக் எடுத்துகிட்டு இது மாதிரி இந்த ரூட்டுன்னு சொன்னனால வேக வேகமாக வந்துகிட்டு இருக்காங்க. நம்ம மாறன் மாட்டுக்கும் வீரா மாட்டுக்கும் ஆட்டோவில் எடுத்துகிட்டு அப்படியே வந்து போய்கிட்டே இருக்காங்க. நம்ம வீரா ஒரு பக்கம் அவங்க எல்லாரும் வந்து ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்காங்க. இது நம்ம வீராவுக்கு வந்து தெரிஞ்சிருது. அச்சச்சோ என்னடா அது இப்படியெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லும்போது யார் நீங்கள் என்ன ஏது அப்படின்னு சொல்லும்போது கரெக்டாக அந்த இடத்துல வீரா முன்னாடி வந்து நிற்கிறாங்க.
நான் எதுக்காக வந்திருக்கோன்னா இப்போல்லாம் உங்ககிட்ட சொல்ல முடியாது, உனக்கே தெரியுங்கிற மாதிரி சொன்னோன்னே கரெக்டாக வந்து மாறன் வந்து வந்துடுறாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். டிஷும் டிஷும்னு மாறன் வந்து எல்லாரையும் வந்து அடிக்கிறாங்க. வீரா நீ இங்கேருந்து போ, தள்ளி நில்லு, கிட்டக்க வராதன்னு சொல்லி அவங்க இது மாதிரி சொல்கிறப்ப வீரா வந்து மாறனுக்கு வந்து உதவி பண்ணுறாங்க. ஏகப்பட்ட பேர் இருந்ததுனால கட்டையை எடுத்து கொடுக்குறது, அதே மாதிரி இந்த பக்கம் பாரு அந்த பக்கம் பாருங்கிற மாதிரி வீரா வந்து சூப்பராக வந்து மாறன் கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. எல்லாரையும் வந்து போக வச்சிடுறாங்க. நம்ம மாறன் என்ன ஆச்சு, ஏதாவது ஒரு பிரச்சனையை இழுத்து விட்டுட்டே வருவியா, இதை யாருப்பா சொல்கிறது அப்படின்னு சொல்லி வீரா வந்து நக்கலா வந்து கேட்குறாங்க. அதான் நீ இருக்கியா அப்புறம் என்னங்கிற மாதிரி சொன்னோன்னே, என்னது உரிமையில் பேசுகிற மாதிரி தெரியுதே, நமக்கு தான் அப்படி தோணுதோ அப்படின்னு சொல்லி நம்ம மாறன் வந்து யோசிக்கிற மாதிரி காட்டி எபிசோட அருமையாக மாசாக வந்து முடிச்சிருந்தாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.